இந்த மாதிரி பழைய மொபைல் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வேஸ்ட்டுன்னு சொல்லி தூர போட்டுறாமல் அந்த மொபைலை வச்சு எப்படி நம்ம ஒரு செக்யூரிட்டி அலாரம் வந்து எப்படி வந்து நம்ம வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் சரி தான், நம்ம வந்து அது வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம பேஜுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து மேலே ஃபாலோ பட்டன் இருக்கும், ஃபாலோ பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
சைனா ஃபோன் இல்லைனா சாம்சங், நோக்கியா அந்த மாதிரி எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி தான், பாடி வந்து பின்னாடி கவரு, ஃப்ரண்டில் பட்டன், அது இந்த மாதிரி எல்லாமே உடஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். உள்ளே இருக்க போர்டு, டிஸ்பிளே அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஒர்க் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்என்எல் சிம்மை வந்து போட்டிருக்கேன். நல்லா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஃபோனை வந்து எடுத்திருக்கேன். இது பேக் கவர் அந்த மாதிரி ஒன்றுமே தேவையில்லை. அப்படி இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அப்படி வச்சுடுங்க. இப்போ நாம் இந்த ஃபோனை வந்து ஒரு செட்டப் பண்ணணும். முதல்ல பார்த்தீங்கன்னா சிம் கார்டு அதுன்னு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. கவர் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுவே நல்லது தான். நம்மளுக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து கவர் அதெல்லாம் தேவை இல்லை, தேவையில்லை தான். இப்போ நாம் இதில் இருக்க டோர் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் டோர் வந்து கலத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே, மதர் போர்டு, அப்புறம் வந்து இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் பட்டன்ஸ் வந்து இருக்கும். இதை வந்து டூம் ஷீட்னு சொல்லுவாங்க. இந்த டூம் ஷீட்டை வந்து ஏதாவது ஒரு பட்டன்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருக்கும். இதில் ஏதாவது ஒரு பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கலத்தி விட்டுடுங்க. நீங்கள் அப்புறமா இதை வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதை வந்து அழகாக வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துடுங்க, போர்டில் பற்றாத மாதிரி. பதினாலு தெரியும். அந்த பட்டன்ஸை வந்து அப்படியே வந்து பிச்சு இப்படி விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பின் இருக்கும். உள்ள சென்டர் பாயிண்ட்டு பாசிட்டிவ், இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கோடுக்கு உள்ளது நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. வந்து ஒரு சின்ன துண்டு ஒயரை எடுத்து விட போகிறோம். இந்த ஒயரை வந்து சீவிடுங்க. சீவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த இதில் வந்து நாலாம் நம்பர் பட்டனை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்து எடுக்காங்க, நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் அந்த மாதிரி எடுங்க. அப்போ தான் இதை வந்து சைடில் வந்து கிடைக்கும். சிலையில் ஸ்பீடு டயல் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து நாலாம் நம்பரை வந்து எடுத்திருக்கேன். நாலாம் நம்பர் பட்டனை பிச்சுக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட் வந்து கட்டையாக வந்து கட் பண்ணிக்கிட போகிறோம். ஒன்று வந்து கொஞ்சம் ஹைட்டாக வந்து வச்சுருக்கேன். இந்த கட்டையை வெட்டுனதை பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்டில் வந்து வச்சுடுங்க, பக்கத்தில் டச் ஆகக்கூடாது. ஹைட்டாக இருக்க பகுதி பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து அடுத்த பாயிண்டில் வச்சு சோல்டிங் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ தெளிவாக காமிச்சிருக்கேன். சென்டர் பகுதியில் உள்ளது வந்து அந்த இதில் வந்து டச் ஆகக்கூடாது. டச் ஆகாமல் ரெண்டையும் வந்து அழகாக வந்து சோல்டிங் பண்ணியிருக்கோம். இல்லை டோரை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்து க கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டு இதை டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் இந்த மொபைல் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வேறு யூஸ் பண்ணதுனால நான் வந்து க்ளோஸ் பண்ணலை. இதில் ஹோல் போட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டாவது வந்து இதை வந்து இது பண்ண முடியாது, சேல் பண்ண முடியாது. அதனால் நான் அந்த டோரை வந்து மாட்டாமல் இப்படியே வந்து நார்மலாக வந்து வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தால ஒரு செட்டப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணணும். அதுதான் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து யாராவது திருடங்க வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு அதை வந்து அந்த போர்டு தான் இந்த மொபைலுக்கு ஒரு தூண்டுதலாக வந்து இருக்கும். இப்போ நம்ம அந்த செட்டப் வந்து பண்ணிடலாம். காம்பனன்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஒரு பேப்பர் எடுத்து எழுதிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிஐஆர் சென்சார், இது இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட விலை பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி கடைகளில் வந்து கிடைக்குது. எங்கள் ஷாப்பில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஐம்பது ரூபாய்க்கு வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் வோல்ட்டு ரிலே, இது ரிலே சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இது இதை ஒன்று வாங்கிடுங்க. பிசி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பிஎன்பி டிரான்சிஸ்டர் ஒன்று, ஒன் என் நாலாயிரத்தி ஏழு டயோடு ஒன்று, ஒன் கே ரெசிஸ்டர் ஒன்று. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த பிஐஆர் சென்சாரோட இது முன்பகுதி, இதோட பின்பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் ஐசி அந்த மாதிரி கெப்பாசிட்டிலாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பா பாருங்கள் எம்டிஎல்ஹெச்னு இருக்கும். இதில் வந்து எல்லையும் சென்டர் பாயிண்ட்டையும் கீழே உள்ள ஹெச் பாயிண்ட்டையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து இணைச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா மூணு பின்னில் வந்து எல்லு ஹெச்சுங்கிற ரெண்டு பின்னையும் சேர்த்து வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். பிஐஆர் சென்சாரோட முன்பகுதி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டோர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டோரை வந்து கலத்திடுங்க. கலத்திட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மூணு பின்னு வந்து இருக்கும். இந்த மூணு பின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, சென்டரில் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு, இதில் பார்த்தீங்கன்னா விசிசி அதாவது சப்ளைன்னு சொல்லுவாங்க. இது பாசிட்டிவ் நெகட்டிவ், இது வந்து அவுட்புட்டுன்னு சொல்லுவாங்க. இது இப்போ நம்ம இதுக்கு வந்து எப்படி வந்து சப்ளை வந்து கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா கட்டையை வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிஸ்டருக்கு வந்து பொலாரிட்டி கிடையாது, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கிடையாது. நம்ம மாற்றி மாற்றினாலும் கனெக்ட் பண்ணாலும் இது வந்து ஒர்க் ஆகும். இப்போ நம்ம ஒரு டிரான்சிஸ்டர் வந்து எடுத்திருக்கோம். இதோட வெட்டு பகுதி பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து நம்ம நேராக பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு டியூசர் இல்லைன்னா ஏதாவது ஒன்று வச்சு லைட்டாக வந்து வளைச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி வளைச்சிட்டு பார்த்திங்கன்னா சென்டர் கம்பியை வந்து கட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து வெட்டியிருக்கும். இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டரை வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இணைச்சிருங்க. இப்போ நாம் இந்த டிரான்சிஸ்டர் செட்டப்பை பார்த்திங்கன்னா பிஏஆர் சென்சாரில் வந்து இணைச்சிடலாம். இப்போ நம்ம இந்த டயோடோட இதில் பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். இது வந்து நெகட்டிவ்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் பாயிண்ட்டு. இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளைச்சிடுங்க. இந்த மாதிரி வளைச்சிக்கிட்டு கொஞ்சமாக கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து இதை வந்து இந்த மூணாவது பின்னு, இந்த மூணாவது பின்னில் வந்து இணைச்சிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செட்டப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ரிலே செட்டப்பை பார்த்துடலாம். ரிலேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பின்னும் இன்னொரு பக்கத்தில் ரெண்டு பின்னும் இருக்கும். அந்த பின்னை முதல் பார்த்துடலாம். என்ஓ என்சி இது ரெண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பின்னு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்தில் இருக்குது காயிலு, சென்டரில் இருக்க பார்த்தீங்கன்னா காமன். இப்போ நாம் இதில் வந்து கனெக்டர் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு துண்டு ஒயர் எடுத்துடுங்க. இந்த ரெண்டு ரெண்டு துண்டு ஒயரில் வந்து ஒரு ஒயர் எடுத்து நான் ரெட் கலர் லைன் எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த விசிசி அதாவது நம்ம பிஐஆர் சென்சாரோட விசிசி அப்படின்னு இருக்கிறதுல வந்து நம்ம டயோடு வந்து இணைச்சிருப்போம். அதோட இந்த பகுதி இணைச்சிருக்க பகுதியில் வச்சு பார்த்திங்கன்னா இதை வந்து சோல்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அடுத்த லைனில் பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டரோட இந்த லைனில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு ஒயரை பார்த்திங்கன்னா இந்த ரிலேயோட இந்த மூணு பின்னு இருக்க பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் உள்ள பார்த்திங்கன்னா காயில் பின்னு சொல்லுவாங்க. அந்த காயில் பின்னில் வச்சு இதை வந்து சோல்ட்ரிங் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ரெண்டு லைனையும் பார்த்திங்கன்னா இந்த மூணு பின்னு உள்ள ரெண்டு சைடில் வந்து காயில் இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ நாம் அந்த மொபைலை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அந்த மொபைலில் வந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு ஒயர் வந்து எடுத்து வச்சுருப்போம். அந்த ரெண்டு ஒயரை பார்த்திங்கன்னா ஒன்றை வந்து என்ஓயில் வந்து சோல்டிங் வச்சுருங்க. என்ன ஒன்று பார்த்திங்கன்னா அந்த காமன் லைன் சென்டர் பாயிண்ட் இருக்கும்ல, அந்த இதில் வந்து வச்சுருங்க. இந்த ரிலேயில் வந்து மூணு பக்கத்தில் இருக்கிறது மூணு லைனுமே கனெக்ட் ஆயிரும். இன்னொரு பக்கத்தில் என்ஓ என்சியில் பார்த்திங்கன்னா என்ஓயில் மட்டும்தான் நம்ம வந்து லைன் கொடுத்துருக்கோம். என்சி மட்டும் காலியாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இதுக்கு வந்து சப்ளை வந்து கொடுக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பழைய இந்த மாதிரி சார்ஜர் பழைய சார்ஜர் இருந்தாலே போதும். இல்லைனா புது மாடல் மாடல் சார்ஜர் இருந்தாலும் போதும். இது வந்து ஒன்று எடுத்துருங்க. ஒர்க்கிங் ஆனி பார்த்துடுங்க. இதில் ஒர்க்கிங் ஒர்க்கிங் மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்ம ரெண்டு செட்டப்புக்கு சப்ளை கொடுக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலையும் வந்து ரீ சார்ஜ் பண்ணணும். அதே மாதிரி இந்த இதுக்கும் நம்ம பண்ணியிருக்க செட்டப்புக்கும் வந்து சார்ஜ் வந்து வரணும். அதுக்காக பார்த்திங்கன்னா சார்ஜரோட சென்டர் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு பிளாக் பாசிட்டிவ் நெகட்டிவ் இதை வந்து எப்படி வந்து சப்ளை கொடுத்துலான்னு பார்க்கலாம். இதோட எண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பின் உள்ள சார்ஜர் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வந்து என்ன பின் இருக்கோ அதே பின்னு மட்டும் உள்ள சார்ஜர் இருந்தாலே போதும். இப்போ சார்ஜரோட சென்டரில் வந்து எனக்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த சப்ளை பார்த்திங்கன்னா இந்த டிரான்சிஸ்டரோட இந்த எண்டில் பார்த்திங்கன்னா, அதாவது இங்கே நம்ம இதில் பார்த்தாலே தெரியும், இதில் கிரவுண்டுன்னு இருக்கும். கிரவுண்டு விசிசி. அப்போ கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பிளாக் சைடு வந்து சோல்ட்ரிங் பண்ணணும். இந்த ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த டயோடோட அடுத்த எண்டில் வந்து வைக்கணும்.
பார்த்திங்கன்னா இதை வந்து இதில் வந்து சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ சப்ளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சார்ஜரில் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். என்ன பின் சார்ஜர் இருக்கோ அதை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம சுவிட்சை போட்டோம் அப்படின்னா இதில் வந்து சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா மொபைலும் சார்ஜ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சர்க்கியூட்டுக்கும் வந்து சப்ளை வந்து போகும். ஒரே இது சார்ஜரில் ரெண்டுமே வந்து சார்ஜ் பண்ணிடலாம். மோஸ்ட்லி வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சாம்சங். இது வந்து ஒரு முறை லாக் வந்து ஆகாது. சில வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐடெல். இந்த ஐடெல் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ லாக் ஆகும். அதை வந்து எடுக்க முடியாத மாதிரி ஒரு ஆப்ஷனில் வந்துருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த ஐடெல் கம்பெனி மட்டும் விட்டுருங்க. மற்றபடி சைனா அந்த மாதிரி ஓகே தான். ஆஃப் பண்ணுற மாதிரி அந்த லாக் பண்ணுறதை ஆஃப் பண்ணுற மாதிரி மொபைல் வந்து எடுத்துருங்க. இந்த சாம்சங்கில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம போட்டால் தான் லாக் ஆகும். ஆட்டோ லாக் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சார்ஜும் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப நேரம் நிற்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
சார்ஜரும் பார்த்திங்கன்னா இந்த சார்ஜரை வந்து பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், சார்ஜ் ஆகுது. இந்த போர்டுக்கும் பார்த்திங்கன்னா சப்ளை வந்து வருது. ஒரே சார்ஜில் ரெண்டுக்கு வந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபேவரட் கால் வந்து செக் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம நாலாவது நம்பர் ப்ரெஸ் பண்ணி அந்த எடுத்திருக்கோம். அதனால் வந்து நாலாம் நம்பரில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் சேவ் பண்ணி வச்சுருக்க கான்டாக்ட்ஸில் உங்கள் எந்த நம்பருக்கு வைக்கணுமோ அந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம திருடங்க யாராவது இந்த பக்கத்தில் வந்தாங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு தான் இது வந்து கால் கால் வரும்.
அவ்வளோதான், நம்மளோட செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கனால கொஞ்ச நேரம் அந்த பாருங்கள், நாலாம் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் ஆகி கொஞ்ச நேரத்தில் வந்து காலிங் வந்து வரும். நீங்கள் வந்து இந்த சிம்முக்கு வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த நம்பர் வந்து செட்டிங் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பரில் வந்து காலிங் வந்தாலே நம்ம எந்த இடத்துல இது வந்து மாட்டியிருக்கோமோ அந்த இடத்துல யாரோ வந்து பூந்துட்டாங்கன்னே அர்த்தம், திருடங்க வந்துட்டாங்கன்னே அர்த்தம். அதனால் வந்து டக்குனு வந்து கேமரா இருக்குது அப்படின்னா கேமரா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாகவும் போய் வந்து செக் பண்ணிடலாம் அதை. இந்த மாதிரி சூப்பரான ஒரு பழைய மொபைலை வச்சு செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் பழைய மொபைலை தூர போட்டுறாமல் இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டிக்காக ஒரு சிஸ்டம் வந்து ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம்னு கொடுத்து கேமரா வாங்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க.
இந்த பிஐஆர் சென்சார் பார்த்திங்கன்னா ஏழு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டிகரிங் வந்து பண்ணுறதுனால இது வந்து நாலாம் நம்பரில் வந்து ஹோம் பட்டன் செலக்ட் பண்ணி வச்சுருந்த உடனே எந்த நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கால் பண்ணிடும். அப்போயே நம்ம பார்த்துலாம். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு கடைக்குள்ளே இதை வச்சுட்டீங்க அப்படியே ஃபுல்லாக கடை சட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க இதை அப்படின்னா யாராவது கடையை உடச்சி உள்ளே போனாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து கால் பண்ணும். ஒரு செக்யூரிட்டிக்காக இந்த இது வந்து பயன்படுத்தலாம் அந்த பழைய மொபைலை. இது வந்து பூனை, நாய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்தாலும் இது வந்து காலிங் பண்ணும். இதை டிடெக்ட் பண்ணி நம்ம பூட்டியிருக்க கடைக்குள்ளே பூனை நாயெல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். சிலவங்க ஓப்பனில் வச்சிங்கன்னா மட்டும் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக சட்டர் க்ளோஸ் பண்ணிட்டீங்க, உள்ளே ஒன்றுமே வர முடியாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ஒரு பாக்ஸில் வச்சு நம்ம வந்து ஒரு செட்டப் வந்து பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ்லேயே வந்து இதை வந்து இப்படி வச்சு இந்த செட்டப் எல்லாம் உள்ளே வச்சிடலாம்.